அம்பேத்கரின் பெயரால் ஆட்சி நடத்துகிறோம்னு சொல்லிட்டு பதவி ஏற்கிறீங்க, கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தை முத்தம் கொடுத்துட்டு பதவி ஏற்கிறீங்க. அப்புறம் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றது ஃபேஷன் சொல்றீங்க. முந்தின நாள் அர்ஜுன் ராம் மெக்வால் பேசினாரு, அதையும் ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்னு சொல்றீங்களா? அதே அம்பேத்கர் பேரை சொல்லி மோடி பேசுறாரு, அது ஃபேஷன் ஸ்டேட்மெண்டா? இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள வர முயன்ற போது மறிச்சிருக்கிறாங்க. அவர் வீட்டுக்குள்ளேயே நுழைய விடாதபடிக்கு அவருக்கு எதிர்த்து போராட்டம் நடத்தணும்ன்ற.
அம்பேத்கர் அரசியலை பேசுகிற தகுதி பாஜகவுக்கு இல்லைன்றீங்களா?
அம்பேத்கர்ன்ற வார்த்தையை சொல்லுவதற்கே தகுதி இல்லைன்ற. இப்போ பிரதாப் சாரங்கி கூட்டிட்டு போறாங்க, வீல் சேர்ல வச்சு இழுத்துட்டு போறாங்க. தலையில எதுவும் காயம் பட்ட மாதிரி தெரியல, ஆனா தலையில தான் போட்டிருக்கிறாங்க.
பெரிய கட்டு போட்டிருக்காருங்க.
இல்ல அது பெரிய கட்டு, டைம் வைஸா பார்க்க வேண்டியது இருக்கு. 4 இன்ச்சு பேண்டேஜ் 4 அடி கட்டா வளருது அப்படின்னா நாடாளுமன்றத்துல இல்லாத சிசிடிவி ஃபுட்டேஜா? நாடாளுமன்றத்தின் ஒவ்வொரு அங்குலமும் சிசிடிவி ஃபுட்டேஜால பாதுகாக்கப்பட்டது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுங்க. காங்கிரஸ் கட்சி பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கிறது. நீங்க என்ன பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கிறீங்க?
இல்ல, அது ஒரு நெருக்கடியின் காரணமான்னு சொல்ல முடியாதா?
நெருக்கடி இருக்கும் பொழுது rahul gandhi எடுக்கும் முடிவு என்ன, நீங்கள் எடுக்கும் முடிவு என்ன? அம்பேத்கர் நீங்க தான் முழுமையா ஏத்துக்கிட்டவர்னு சொல்றீங்களே, அம்பேத்கர் சென்ட்ரலைசேஷனை விரும்புனதுனால சென்ட்ரலைஸ் பண்றேன்னு சொல்றீங்கல்ல, அம்பேத்கர் பாகிஸ்தானோடு போக விரும்புகிற காஷ்மீர் மக்களை பாகிஸ்தானோடு போக விடுங்கள்னு சொன்னார்ல, அதை நிறைவேற்றி காட்டு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு Indra Kumar Theradi அவர்கள். வணக்கம். அம்பேத்கர் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசிய பேச்சு 2 நாட்களாக பல்வேறு சர்ச்சைகள், நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் போராட்டம். அமித்ஷாவும் கூட ஒரு விளக்கம் கொடுத்தாரு, நான் அப்படி தவறாக பேசலை, திருச்சி சொல்கிறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. நேற்று நாடாளுமன்றத்தில் நடந்த ஒரு தள்ளுமுள்ளுல பாஜக எம்பி ஒருத்தர் வந்து அவர் தலையில் காயமடைந்திருக்கிறார். 2 எம்பின்னு சொல்கிறாங்க. இப்போ rahul gandhi மேலே வழக்கு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க பாஜக எம்பிக்கள். இன்றும் நாடாளுமன்றத்தில் ஒரு நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோட வாகனத்தை மறிக்கிறாங்க. இப்போ rahul காந்தியோட செயல் அவமதிக்கத்தக்கதாக இருக்குது அப்படின்னு பாஜக எம்பிக்கள் குற்றம் சாட்டுறதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல அந்த எம்பி தாக்கப்பட்ட விவகாரம் 1999 ஒரிசா மாநிலத்துல கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அப்படின்ற ஒரு பாதிரியார் குடும்பத்தோட வேனில் வைத்து எரித்து கொலை செய்யப்பட்டார்கள். இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டது 13 பேர். அந்த 13 பேர்ல வந்து இந்த திட்டத்தினுடைய மாஸ்டர் மைண்டாக முதல்ல அடையாளம் காணப்பட்டது யார் அப்படின்னா 1999 ஒரிசாவினுடைய பஜ்ரங் தள் அமைப்பினுடைய தலைவராக இருந்த பிரதாப் சந்திர சாரங்கி அந்த நபர் தான் அந்த தாக்குதலை தூண்டி விட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சிறை சென்று அவர் விடுவிக்கப்பட்டார். அதற்கு பிறகு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி விடுவிக்கப்படுவார். அது அரசியல் விவகாரத்துல நமக்கு தெரியும் என்ன நடக்கும் இந்த மாதிரியான கொலை விவகாரங்கள்ல. அந்த பிரதாப் சாரங்கி தான் நேற்று தன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஐயோ அம்மா என்று அலறிக்கொண்டு ஓடி வந்தவர். தலையில்
இல்ல, அது அப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு கூட ராகுல் சொல்லிட்டார்ல. அதாவது அந்த அந்த நெரிசல்ல அப்படி நடந்திருக்க கூடும்.
அப்கோர்ஸ் மேபி நடந்திருக்கலாம். எப்படி கிரகாம் ஸ்டெயின்ஸை இவர் எரித்து கொண்டிருக்கலாம் என்று யூகிக்கப்படுகிறதோ அதே போல இவர் நேற்று நாடாளுமன்றத்தில் கீழே விழுந்திருக்கலாம். அதில் நான் மறுக்கவே இல்லை. நாடாளுமன்றத்துல அவ்வளவு எம்பிக்கள் நின்று ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க. ப்ரொட்டஸ்ட் பண்ணும் பொழுது கார்கேவும் கூட நேற்று தாக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். 83 வயசு, அவரும் கீழே தள்ளிவிடப்பட்டிருக்கிறாரு. அதற்கு பிறகு இன்னைக்கு நடக்கும் பொழுதும் கூட அவர் தள்ளாடி தான் நடந்து வர்றதை பார்க்க முடியுது. இப்போ பிரதாப் சாரங்கி கூட்டிட்டு போறாங்க, வீல் சேர்ல வச்சு இழுத்துட்டு போறாங்க. தலையில எதுவும் காயம் பட்ட மாதிரி தெரியல, ஆனா தலையில தான் போட்டிருக்கிறாங்க.
இல்ல, பெரிய கட்டு போட்டிருக்காருங்க.
இல்ல அது பெரிய கட்டு, டைம் வைஸா பார்க்க வேண்டியது இருக்கு. எத்தனை மணிக்கு ஒருக்க அந்த கட்டை மாத்திக்கிட்டே இருந்தாங்க அப்படின்றதுதான் தெரியல. 12 மணிக்கு பார்க்கும் பொழுது பேண்டேஜ் ஓட்டுறாங்க, போட்டோவோட இருக்கு. 12 மணிக்கு பேண்டேஜ் ஓட்டுறாங்க. அதற்கு பிறகு 2 மணிக்கு அந்த பேண்டேஜை சுத்தி வெள்ளை கலர்ல மறுபடியும் வேற ஒரு பேண்டேஜ் ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் 6 மணிக்கு பார்க்க பெரியவங்க எல்லாம் வர்றாங்கன்னு சொல்லிட்டு தலையை சுத்தி ஒரு சின்ன கட்டு. நம்ம bjp போராட்டத்தை நகைப்புக்குரியதா இவங்க பண்றாங்க, நான் சொல்லலையே நகைப்புக்குரியதா இருக்குன்னு நான் சொல்லலையே.
இல்ல, இது நகைப்புக்குரிய விஷயமா இது?
ஒரு எம்பி தாக்கப்பட்டார் அப்படின்னா நடவடிக்கை எடுக்கட்டும். நாடாளுமன்றத்துல இல்லாத சிசிடிவி ஃபுட்டேஜா? நாடாளுமன்றத்தின் ஒவ்வொரு அங்குலமும் சிசிடிவி ஃபுட்டேஜால பாதுகாக்கப்பட்டது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுங்க. யாராவது இன்டென்ஷனலா அவர் மேல தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க, அதனால அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா அவர் மேல நடவடிக்கை எடுக்கட்டும், எந்த விதமான தவறும் இல்லை. 4 மணி நேரத்துல பேண்டேஜ் வந்து 4 அடிக்கு வளருது, 4 இன்ச்சு பேண்டேஜ் 4 அடி கட்டா வளருது அப்படின்னா என்ன நடக்குதாப்பா? ஆஸ்பத்திரியில வச்சு வேற யாரும் தாக்கி இருக்காங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஜெயலலிதா அவர்களுக்கு ஆஸ்பத்திரிக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியாததுக்கு காரணம் சிசிடிவி ஃபுட்டேஜ். இவருக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாம இருக்கிறதுக்கு காரணமும் சிசிடிவி ஃபுட்டேஜ் தான். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து கொடுக்கட்டும். நாடாளுமன்ற வளாகத்துல நடக்கிற ஒவ்வொரு அசைவையும் நம்ம நேத்து லைவ்லயே பார்த்தோம். எல்லா சேனல்லையும் பண்றாங்க, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எல்லாமே உள்ள இருந்தாங்க. இந்த பிரதாப் சாரங்கி யாரால தள்ளிவிடப்பட்டதா சொல்றாரு? rahul gandhi ஒரு எம்பியை தள்ளி விட்டாராம், அந்த எம்பி வந்து இவர் மேல விழுந்துட்டாராம். இதுதான் புகார். rahul gandhi இருக்கிற இடத்துல கண்டிப்பா கேமரா இருந்திருக்கும்ல. ஏன்னா மோடி இல்ல, அமித்ஷா இல்ல, rahul gandhi இருக்கிறாரு, அவர் தான் லைம் லைட்டு. பிரியங்கா காந்தி இருந்த இடத்துலயும் ராகுல் இருந்த இடத்துலயும் ஏதாவது ஒரு ஊடகம் கேமரா வச்சுட்டு நின்றுருக்கும்ல. அந்த ஒரு ஊடகத்தில் வந்த ஒரு ஃபுட்டேஜ் இவர் தள்ளி விட்டுட்டாரு, இன்டென்ஷனலா தாக்குனாங்க அப்படின்னு சொல்லட்டுமே, அதுக்கு ஆளே இல்லையே. அப்ப அவதூறுகளை கிளப்புவதற்கு திட்டமிடுறாங்க. ரெண்டாவது, இன்னொரு பெண் எம்பி, அந்த பெண் எம்பி வந்து என்ன குற்றச்சாட்டை நேற்று ராஜ்யசபால முன்வைக்கிறாங்க அப்படின்னா, rahul gandhi பக்கத்துல வந்து ரொம்ப சத்தம் போட்டு இது பண்ணாரு, என்னை ஹராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரொம்ப இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றது எனக்கு தெரியல. பெண்களை வைத்து பெண்களையே பெண்களுக்கு எதிராக ஒரு விஷயத்தை செய்ய வைப்பது அப்படின்றது தான் இருக்கிறதுலே ஆபத்தான ஒரு விஷயம். இப்ப rahul gandhi தன்னிடம் வந்து தவறாக நடந்து கொண்டார் அப்படின்னு அந்த பெண் எம்பி வைக்கிற குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க அரசியல் ரீதியான புனைவு என்றுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதற்கு முன்னாடி மகுவா மொய்த்ரான்ற ஒரு பெண் எம்பி இருந்தாங்க. அந்த பெண் எம்பி என்ன குற்றச்சாட்டை முன் வச்சாங்க அப்படின்னா, நாடாளுமன்றத்துல அதானி விவகாரம் குறித்து பேசுவதற்கான இதை முன் வச்சாங்க. அவரு காசு வாங்கிட்டு அந்த கொஸ்டினை ரைஸ் பண்ணதா ஒரு குற்றச்சாட்டை பாஜக காரங்க கிளப்புனாங்க. இது அரசியல் ரீதியா எதிர்கொள்ள வேண்டியது. உடனடியா என்ன செஞ்சாங்கன்னா, நாடாளுமன்றத்தினுடைய உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுத்து எத்திக்ஸ் கமிட்டின்னு ஒண்ணு போட்டு அந்த அவையிலிருந்து வெளியே வந்த மகுவா மொய்த்ரா என்ன சொன்னார் அப்படின்னா, வார்த்தைகளால் என்னை துகிலுரிந்தார்கள் அப்படின்னு சொன்னார். இப்போது இருப்பது போல எதிர்கட்சி உறுப்பினர் என் பக்கத்தில் இருந்து என்னை இப்படி பண்ணாருன்னு அவதூறா அவங்க பேசல. அவங்க பேசின வார்த்தைகள் ஒன்னொன்னும் அவ்வளவு வலியை ஏற்படுத்துவதாக இருந்தது. என்னை அவதூறாக என்னிடமே பேசுகிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை வெளியில வந்து சொன்னார். ரைட். அந்த பேசியவர்கள் மீது இந்த நாடாளுமன்றம் என்ன நடவடிக்கை எடுத்தது? மகுவா மொய்த்ரா நாடாளுமன்றத்துல இருந்து தகுதி நீக்கம் பண்ணீங்க, திரும்ப ஜெயிச்சு வந்துட்டாங்க. அந்த பெண் எம்பியின் மீது அவதூறான கருத்துக்களை பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது, அந்த எத்திக்ஸ் கமிட்டியில் இருந்த உறுப்பினர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ஒரு ஒப்புக்காவது விசாரணைக்கு கூப்பிட்டு கேட்டீங்களா? கேட்கல. இப்ப இன்னைக்கு இந்த பெண் எம்பி விவகாரம் கிளப்பிடுவதற்கான காரணம், எப்படி ஒரு எத்திக்ஸ் கமிட்டியை போட்டு மகுவா மொய்த்ராவை நாடாளுமன்றத்திலிருந்து நீக்கினாங்களோ, கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு சம்பவத்தை rahul gandhi யின் மீது ஒரு எத்திக்ஸ் கமிட்டியை போட்டு நாடாளுமன்ற உரிமை மீறல் விவகாரத்தை எழுப்பி கிளப்புவதற்காக ரெடி பண்றாங்க. இது என்னன்னா, அமித்ஷா மீதும் ஜெகதீப் தன்கர் மீதும் மற்ற பாஜக உறுப்பினர்கள் மீதும் இப்ப லீகல் ப்ரொசீடிங்ஸை தொடங்குறாங்க. லீகல் ப்ரொசீடிங்ஸ்னா கோர்ட்ல இல்ல, நாடாளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள என்னென்ன தொடங்குறாங்க? அமித்ஷா மீது உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாங்க. ஜெகதீப் தன்கர் மீது இம்பீச்மெண்ட் மோஷன் ப்ரொபோஸ் பண்ணி, ஜெகதீப் தன்கர் வந்து நம்பிக்கை நோ கான்பிடன்ஸ் மோஷன் ப்ரொபோஸ் பண்ணி அவர் மேல கொடுத்திருக்காங்க. நோ கான்பிடன்ஸ் மோஷன் அவர் மீது கொடுத்ததை அவரே நிராகரிக்கிறாரு. குறைந்தபட்சம் வேறு ஒரு சபாநாயகரை நிப்பாட்டியாவது அவரை வைத்து நிராகரித்திருக்கலாம், அவரே நிராகரிக்கிறார். என்ன நிராகரிக்கிறாரு? என் பேரை எங்கேயுமே ஸ்பெல்லிங் கரெக்டா எழுதல அப்படின்றத வச்சு நிராகரிக்கிறார். உங்க மீது வைத்த குற்றச்சாட்டு என்னன்றது அதுல இருக்குல்ல, அதுக்கு பதில் சொன்னீங்களா? அதுக்கு பதில் சொல்லல. மாறாக நீங்க அதெல்லாம் தப்பா விட்டுட்டீங்க. இந்த வடிவேலு காமெடி ஒண்ணு வரும், அதுல என்ன வரும்னா, முதல்ல போய் கொள்ளையடிக்கிறதுக்கு சரியா எழுதிட்டு வாங்க சார், அதுக்கப்புறம் கொள்ளையடிக்கலான்ற மாதிரி நீங்க இதெல்லாம் தப்பா எழுதிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு இல்லாத ஒரு காரணத்தை சொல்லி இதை நிராகரிக்கும் வேலையை செய்திருக்கிறார். அமித்ஷாவின் மீதான உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுத்து 3 நாள் ஆச்சு. இந்த 3 நாள்ல ஏதாவது ஒரு இடத்துலயாவது இது குறித்து நாங்கள் பேசி முடிவெடுத்து அறிவிப்போம்னு சொல்லியிருக்கிறாங்களா? சொல்லல. இன்னைக்கு நாடாளுமன்றம் முடித்து வைக்கப்பட்டது. அமித்ஷா மீதான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படல. அவைக்கு உள்ளேயே வச்சு இது ஃபேஷனா மாறிடுச்சு, அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அத்தனை பேரோ. இதுக்கு பதிலாக நீங்க இவ்வளவு தடவை கடவுள் பேரை சொல்லியிருந்தா கூட மோட்சம் கிடைச்சிருக்கும், கடவுள் பேரை சொல்லியிருந்தா கூட மோட்சம் கிடைச்சிருக்கும் அப்படின்னா அம்பேத்கர் பெயரை சொல்லுவதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது என்று சொல்ல வருகிறாரா இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர்? ரெண்டா, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா செகண்ட் கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டியா இன்னைக்கு அவருடைய காரை மறிச்சுட்டாங்களா? பிரதமரா இருந்தாலும் அவருடைய காரை மறிக்கிறதுக்கான உரிமை மக்களுக்கு இருக்கிறது. மக்கள் போராட்டத்தை எப்படி நடத்தணும் அப்படின்றத மக்கள் தீர்மானிப்பாங்க.
இல்ல, இப்ப rahul gandhi சொல்றாரு அமித்ஷா வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா,
இப்ப தினமலர்ல கூட ஒரு நகைப்புக்குரிய ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க, அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி.
இல்ல, இது பதவி விலகணும் அப்படின்ற கோரிக்கை வந்து எதனால் கேட்கப்படுகிறது? அம்பேத்கர் குறித்து இன்றைக்கு எழுப்பப்பட்டிருக்கிற விவகாரம் அப்படின்றது நாடாளுமன்றத்துக்குள்ள அம்பேத்கரை வெறுமனே அந்த வார்த்தையை சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக மட்டும் இல்லை, அம்பேத்கரை எப்படியெல்லாம் இவங்க வந்து டிஃபை பண்ணியிருக்கிறாங்க, அம்பேத்கரின் மீது எப்படியெல்லாம் இவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்துத்துவ அம்பேத்கர்னு ஒரு புத்தகம் எழுதுறாங்க மா வெங்கடேசன் ஒருத்தரை வச்சு. அம்பேத்கர் இந்துத்துவவாதியா? இந்துத்துவ அம்பேத்கர்னு சொன்னது மட்டும் இல்லாமல் NCERT புத்தகங்கள் உள்ளிட்டவற்றில் அம்பேத்கர் வந்து இந்து மதத்தில் வழிபாடு செய்தார், இந்து பூஜைகள் செய்யாமல் ஒரு நாளையே தொடங்க மாட்டார் எழுதி வைத்திருந்தார்கள். இது அம்பேத்கர் மீதான தாக்குதல் இல்லையா? அம்பேத்கர் உருவாக்கி தந்த அரசியலமைப்பு சட்டம் ரெண்டு விஷயத்தை தெளிவுபடுத்துது. ஒண்ணு நாடாளுமன்றத்துக்கான அதிகாரம், இன்னொன்னு சட்டமன்றத்துக்கான அதிகாரம். அந்த சட்டமன்றத்துக்கான அதிகாரம் அத்தனையும் இவர்கள் குவித்துக் கொள்ளுகிறார்கள். ஆமா, அம்பேத்கர் நாடாளுமன்றத்திடம் அதிக அதிகாரங்கள் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். ஏன் விரும்பினார் என்றால், கீழே எம்எல்ஏக்கள்ன்றவங்க நேரடியா மக்களோட ஒரு தொகுதிக்கு உள்ள ஒரு குறிப்பிட்ட ஊருக்குள்ள தொடர்புடையவங்களா இருப்பாங்க. அவங்க பெரும்பாலும் பெரும்பான்மை சாதியை சேர்ந்தவங்களாவே இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் தலித் மக்கள் நீதி கேட்டு நிக்க முடியாது. அப்ப நாடாளுமன்றம் அப்படின்றது ஒரு உயர்ந்த இடம். அதற்கு வருபவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 சட்டமன்ற தொகுதியை சேர்த்துதான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அதுல அவ்வளவு எளிமையா வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி பெரும்பான்மைக்குரியவர்கள் வந்துட மாட்டாங்க. அங்க அதிகாரம் இருந்தா முடிவெடுப்பதற்கு எளிமையா இருக்கும்னு விரும்பினார். அப்ப அவர் அதிகாரத்தை குவிக்க விரும்பியதற்கான காரணம் தலித் மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக. இன்றைக்கு இந்த நாடாளுமன்றத்துக்கு உள்ள இந்தியா முழுவதும் தலித்துகளுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற கொடுமைகளை பற்றி பேசுவதற்கு இடம் இருக்கிறதா? தலித்தை குடியரசுத் தலைவராக்கி விட்டோம், பழங்குடியினத்தை சேர்ந்தவரை குடியரசுத் தலைவராக்கி விட்டோம். ஆம், அவர்கள் குடியரசுத் தலைவராக கூட இருக்கலாம். இந்தியாவுடைய மைய மண்டபத்தில் உட்கார்ந்து இந்த இந்திய நாடாளுமன்றத்திற்கே தன்னுடைய ஆணைகளை பிறப்பிப்பவராக இருக்கலாம். ஆனால் கோயிலுக்குள் சென்று அவர் வழிபட்டு விட்டு வெளியே வர முடியாது. அப்படி வழிபட வந்தால் நாங்கள் தீட்டு கழிப்போம் அப்படின்ற அளவுக்குத்தான் இன்றைக்கு இந்தியாவுடைய சூழல் இருக்கிறது. இந்தியா முழுவதும் பழங்குடியின மக்களின் மீது சிறுநீர் கழித்தும் மலத்தை வீசியும் கட்டி போட்டு அடித்தும் பொது பொது இடங்களில் நீர் எடுக்க விடாமல் தடுத்தும் என்று அவ்வளவு வன்கொடுமைகள் நடக்குது இல்ல?
இல்ல, அது பாஜக ஆட்சியில் தான் நடக்குதா?
இதை நல்ல கேள்வி. பாஜக ஆட்சியில மட்டும்தான் நடக்குதா, மற்ற ஆட்சியில நடக்கலையா அப்படின்னா இந்த ஐடியாவை சப்போர்ட் பண்றது யாரு?
இந்தியா தமிழ்நாட்டுல வந்து வர்ணாசிரமத்தை இந்த கொடுமைகள் ஏன் நடக்குது? சாதி என்கின்ற படிநிலை சமூகத்தின் காரணத்தால் நடக்கிறது. சாதி என்கின்ற இந்த படிநிலை சமூகம் அப்படின்றது எதோடு தொடர்புடையதாக இருக்கிறது என்றால் இந்து மதத்தோடும் இந்து வர்ண தர்மத்தோடும் தொடர்புடையதாக இருக்கிறது. அப்ப பிரச்சனை இங்க இருக்கு. இந்த பிரச்சனையை யாராவது இல்லைன்னு மறுத்திருக்காங்களா? திமுகவோ அல்லது ஏன் அதிமுகவோ கூட கேளுங்களேன், திமுகவோ விசிகாவோ காங்கிரஸோ இந்த வர்ணாசிரமத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், படிநிலை சாதிகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறார்களா? ஆனால் இந்த படிநிலை சமூகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லுவதையே தத்துவமாக வைத்திருக்கிற கட்சி பாஜக. அதனால் அவர்கள் மகாத்மா காந்தி ஏத்துக்கிட்டாருன்றதுக்காக நம்ம ஏத்துக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
இல்ல, இப்ப மகாத்மா காந்தி அதை ஏத்துக்கிறாருல்ல. இல்ல, நான் என்ன சொல்றேன், நீங்க bjp அதை ஏத்துக்கிறாங்கன்னு சொல்றீங்கல்ல.
இல்ல, இன்றைக்கு காங்கிரஸ் என்னவாக இருக்கிறது, இன்றைக்கு bjp என்னவாக இருக்கிறது? காங்கிரஸ் ஒரு காலத்தில் காங்கிரசினுடைய தலைவர்கள் வர்ணாசிரமத்தை ஆதரித்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் அதே காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேருவின் தலைமையிலான அமைச்சரவையில் இருந்த சட்டத்துறை அமைச்சர் அம்பேத்கர் தான் ஹிந்து கோட் பில்ல கொண்டு வந்தார். அந்த ஹிந்து கோட் பில்ல ராஜேந்திர பிரசாத் எதிர்த்தார், சர்தார் வல்லபாய் பட்டேல் எதிர்த்தார், இன்னும் பல காங்கிரஸ்காரர்கள் எதிர்த்தார்கள். அன்றைக்கு RSS தலைவராக இருந்த MS Golwalkar வந்து செப்டம்பர் 1949 நேருவையே பார்த்து இந்த மசோதாவை நிறைவேற்றாதீங்கன்னு சொன்னாரு. ஆனால் அவர் பார்த்துட்டு போனதற்கு பிறகு நவம்பர் மாசம் 1949 கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி டிபேட்ல நேரு பேசியது, அம்பேத்கர் இந்த மசோதா குறித்து பேசிய ஒவ்வொரு வார்த்தையிலும் நான் உடன்படுகிறேன் அப்படின்னு சொன்னார். அம்பேத்கர் கொண்டு வந்த அந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியாமல் ஒரு வருடம் தள்ளி வைக்கப்பட்டது. 1952க்கும் 1956க்கும் இடையில அந்த சட்ட மசோதாவை 5 தனித்தனி மசோதாக்களாக பிரித்து Hindu marriages act, Hindu succession act, Hindu adoption act, Hindu remarriage ஆக்ட்னு தனித்தனியாக கொண்டு வந்து அத்தனையும் நிறைவேற்றி காட்டியதும் அதே ஜவஹர்லால் நேரு தான். அப்ப அவர் வர்ண தர்மத்தை ஆதரித்தார் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் இந்த ரிஃபார்ம் பண்ணணும்னு விரும்பினார். அதை அம்பேத்கர் செய்தால் என்ன, நேரு செய்தால் என்ன, நான் செய்தால் என்ன, அம்பேத்கர் செய்தால் என்ன, இதை செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் அதே காலகட்டத்தில் பாஜக ஜனசங்கமாக RSS ஆக என்ன செய்து கொண்டிருந்தது அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அப்படியே வாங்க 1949 1999க்கு வாங்க. மண்டல் கமிஷன் பரிந்துரை அமல்படுத்தப்பட்டது. மண்டல் கமிஷன் பரிந்துரை அமல்படுத்தப்பட்ட போது காங்கிரஸ் கட்சி எதிர்த்தது. ஆமா, அன்னைக்கு bjp என்ன செய்தது? ராமர் கோயிலை திறக்க வேண்டும் என்று நாடு முழுக்க போராட்டம் நடத்தியது. நேற்று டிபேட்ல கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக வந்து இந்த மசோதாவை ஆதரித்தது அப்படின்னு. பாஜக வந்து ஆதரவும் தெரிவிக்கல, எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஆனால் இதை மடைமாற்ற வேண்டும் என்பதற்காக
இல்ல, அப்போது கூட்டணியில் இருந்தாங்க.
கூட்டணியில் ஆமா ஆமா
விபி சிங் ஆட்சியின் போது பாஜக கூட்டணி இருந்தாங்க. அதன் மூலமா தான் மண்டல் கமிஷன் வந்துச்சு.
மண்டல் கமிஷன் பரிந்துரையை அமல்படுத்தியதற்கு எதிராக கூட்டணியை முறிக்கிறோம்னு சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னா இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஓபிசிக்கள் நீ எனக்கு எதிராக இருக்கிறேன்னு திரும்பிடுவாங்க. உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள்ல பெரிய ஓபிசி எழுச்சி நடைபெறுகிறது. பெரிய எழுச்சியை கட்டுப்படுத்த முடியாது இருக்கிறது. அவர்களை மடைமாற்றுகிறார்கள். எப்படி மடைமாற்றுறாங்க? ராமர் கோயில் கட்டலாம் வா, பாபர் மசூதியை இடிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுக்க கலவரத்தை தூண்டுகிறார்கள். என் மாநிலத்துக்குள்ள கலவரத்தை உண்டு பண்ண விட மாட்டேன் அப்படின்னு தடுத்து நிறுத்துறாரு லாலு பிரசாத் யாதவ் பீகார்ல. அப்ப பீகாரில் அவர் கைது செய்யப்படுகிறார். லாலு பிரசாத் யாதவால எல்கே அத்வானி கைது செய்யப்படுகிறார். அத்வானி கைது செய்யப்பட்டதை கண்டித்து உடனடியாக ஆட்சியிலிருந்து வாபஸ் வாங்குகிறோம் அப்படின்னு. அப்ப நோக்கமே என்னன்னா வன்முறையை தூண்டணும், விபி சிங் ஆட்சியை கவிழ்க்கணும்ன்றதுதான் நோக்கமாகவே இருந்தது. சரி, இன்றைக்கு வாங்க, இது 49, 59, 2019 வருவோம். 2019 rahul gandhi என்ன பேசுகிறார்? படிப்படியாக இந்திய சமூகம் என்பது வளர்ந்திருக்க வேண்டும், ஆனால் அந்த வளர்ச்சிக்கு அதிகாரம் குவிக்கப்பட்டிருப்பது தடையாக இருக்கிறது என்றால் அதை நான் மறுகட்டுமானம் செய்வேன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுக்கிறார். பட்டியலில் ஒன்றிய பட்டியல், மாநில பட்டியல், ஒத்திசைவு பட்டியல் இருக்கக்கூடியதுல ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வி குறித்தான அத்தனையும் மாநில பட்டியலுக்கு மாற்றுவேன் அப்படின்னு 2019 ஒரு வாக்குறுதி கொடுத்தார். அது மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் சாதிவாரி பொருளாதார கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதையும் அவர்தான் முன்மொழிந்திருக்கிறார்.
காங்கிரஸ் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டாங்கன்றீங்க.
நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறார்கள், இல்லை எவால்வ் ஆயிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கிறது. நீங்க என்ன பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கீங்க?
இல்ல, அது ஒரு நெருக்கடியின் காரணமான்னு சொல்ல முடியாதா?
நெருக்கடியின் காரணமாக நல்ல முடிவை எடுக்கும் பொழுது பாராட்டத்தானே வேண்டும். இப்ப விஜய் வந்து விமர்சிக்கிறோம், நீங்க நல்ல என்ன வேலை பாக்குறீங்க, வேலை பாருங்க வேலை பாருங்க. இந்த நெருக்கடியின் காரணமாக அவர் உண்மையிலேயே களத்துல இறங்கி மக்களை வர்க்க ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் இருக்கக்கூடிய பிளவுகளை நீக்க வேண்டும், ஒன்றுபட வேண்டும்னு போராட முன் வந்தார் அப்படின்னா வாழ்த்து தானே போறோம். நெருக்கடியின் காரணமாகத்தான் ஒரு தலைவர் நல்ல முடிவை எடுக்க முடியும். நெருக்கடி இல்லாத சூழ்நிலையில எடுத்தோம் கௌதம்னு என்னன்னாலும் செய்ய முடியும். நெருக்கடி இருக்கும் பொழுது rahul gandhi எடுக்கும் முடிவு என்ன, நீங்கள் எடுக்கும் முடிவு என்ன? நெருக்கடியின் பொழுது rahul gandhi நல்ல முடிவுகளை எடுத்திருக்கிறார். நீட் தேர்வில் மாநிலங்களுக்கு விலக்கு தருவேன் என்றால் கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றித் தருகிறேன் என்றார். சாதி ரீதியான இடஒதுக்கீட்டில் ஓபிசிக்களுடைய உரிமையும் எஸ்சி எஸ்டிக்களுடைய உரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிறார். இது மட்டும் இல்ல, பொதுவா ரிசர்வேஷன்றதை என்ட்ரி லெவல்ல தான் பேசுவோம். ஆனா rahul gandhi நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸ்ல எத்தனை ஓபிசிஸ் என்ற கேள்வி அவர் தான் எழுப்பினார். இதுவெல்லாம் அம்பேத்கர் வழியில் நின்று அம்பேத்கரின் பெயரை சொல்லி தலித் மக்களும் பெரியாரின் பெயரை சொல்லி இந்தியா முழுவதும் இருக்கின்ற பகுஜன்களும் பேசிய பேச்சுக்கள் தந்த நெருக்கடி தான் இன்றைக்கு தமிழ்நாடு பேசியதையெல்லாம் ராகுல் காந்தியை பேச வைத்திருக்கிறது. இதே காலகட்டத்தில் bjp என்ன செய்தது? மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணப்படுத்தி இழுத்து வந்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க துணிவற்ற அரசாங்கமாக இருக்கிறது. மணிப்பூர்ல அந்த வன்முறையை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பை கையில் வைத்துக் கொண்டு இங்க கர்நாடகாவில் தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள்.
ஒன்றுபட்ட இந்தியாவாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்பினால் இந்தியா இந்துக்கள் ஒன்றுபட்ட நாடாக இருக்க வேண்டும், அந்த இந்துக்கள் சாதி சாதியாக இருக்க வேண்டும்னு 320க்கும் மேற்பட்ட சாதி ரீதியான கூட்டங்களை மகாராஷ்டிரா தேர்தலை ஒட்டி நடத்தி இருக்கிறது RSS கும்பல். அதே ஊருக்குள்ள போய் ஓபிசிஸ் வந்து ஒன்றிணையம் பேசுவதற்காக என்ன சொல்றாங்க? பட்டேங்கேத்தோ கட்டேங்கே, நாம் பிளவுபட்டால் அழிந்து போயிருவோம், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னு சொல்றதை கேட்டிருக்கிறோம். பிளவுபட்டால் அழிந்து போவோம்னு சொல்லி எவனா கேட்டிருப்போமா? அதை பேசுறாங்க. ஏன் பேசுறாங்க? என்ன அந்த கோஷத்தை வெளியிலிருந்து கேட்கும் பொழுது என்ன தோன்றும் என்றால், இந்துக்களாக நாம் ஒன்றுபட வேண்டும் என்பதற்காக பேசுகிறார் என்பது போல தோன்றும். அது அதற்காக பேசப்பட்டது அல்ல. அங்க மராட்டா சாதிக்கு எதிராக பல்வேறு ஓபிசி சாதிகளை அணிதிரட்டும் முயற்சியில் ஈடுபட்டார்கள். அந்த சாதிகளை நோக்கி கூவப்பட்ட அறைகூவல் தான் பட்டைங்கேத்தோ கட்டைங்கே, நாம ஒண்ணு சேரலைன்னா மராட்டா வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிருவான்னு ஒரு சாதிக்கு எதிராக இன்னொரு சாதியை நிறுத்துகின்ற யுத்தி அது. இது அம்பேத்கர் விரும்பினாரா? அப்ப அம்பேத்கரினுடைய அடிப்படை கொள்கைகளை புரிந்து கொண்ட கட்சியாக காங்கிரஸ் மாறி இருக்கிறது. அம்பேத்கரை எப்படியாவது இந்துத்துவ வயப்படுத்தி நீர்த்து போக வைக்க வேண்டும் என்று bjp விரும்புகிறது. இந்த இரண்டுக்கும் நடக்கின்ற போராட்டம் தான் இப்போது நாடாளுமன்ற வளாகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதனாலதான் அமித்ஷாவை ராஜினாமா செய்ய சொல்லி கேட்கிறோம். அமித்ஷாவை ராஜினாமா செய்ய சொல்லி கேட்பது இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதற்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது மும்பையில தாக்குதல் நடந்த போது அதற்கு பொறுப்பேற்றுக் கொண்டு ப. சிதம்பரம் பதவி விலகினார்ல, அம்பேத்கரின் பெயரால் ஆட்சி நடத்துகிறோம்னு சொல்லிட்டு பதவி ஏற்கிறீங்க, கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தை முத்தம் கொடுத்துட்டு பதவி ஏற்கிறீங்க, அப்புறம் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றது ஃபேஷன் சொல்றீங்க. முந்தின நாள் அர்ஜுன் ராம் மெக்வால் பேசினாரு, அதையும் ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்னு சொல்றீங்களா? அதே அம்பேத்கர் பேரை சொல்லி மோடி பேசுறாரு, அது ஃபேஷன் ஸ்டேட்மெண்டா? இன்னொரு அமைச்சர் கிரண் ரிஜிஜுன்ற ஒருத்தர் நாடாளுமன்றத்துக்கு வெளியே எம்பிக்கள் போராட்டம் நடத்துறாங்க. ஏன் போராட்டம் நடத்துறாங்க? உள்ள நீ பேச விடலன்னு வெளியே போராட்டம் நடத்துறாங்க. அதை பார்த்து ஃபேஷன் ஷோன்னு கமெண்ட் அடிக்கிறாரு. அந்த போராட்டம் அன்றைக்கு பிரியங்கா காந்தி தலைமையில நடந்தது. அதை ஃபேஷன் ஷோன்னு கமெண்ட் அடிக்கிறேன்னா இது உரிமை மீறல் நோட்டீஸுக்கு உட்படாதா? அப்ப இவர்களெல்லாம் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று, இவர்கள் ராஜினாமா அல்ல, இவர்களெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கவே கூடாது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் இவர்கள் வந்து விடுகிறார்கள். இந்த கொடுமைகளில் இருந்து விடுபட வேண்டும் என்றால் ராஜினாமா செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை நிறைவேறும் வரைக்கும் போராட்டம் தொடரணும். அமித்ஷாவில் இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள வர முயன்ற போது மறிச்சிருக்கிறாங்க. அவர் வீட்டுக்குள்ளேயே நுழைய விடாதபடிக்கு அவருக்கு எதிர்த்து போராட்டம் நடத்தணும்ன்ற.
அம்பேத்கர் அரசியலை பேசுகிற தகுதி பாஜகவுக்கு இல்லைன்றீங்களா?
அம்பேத்கர்ன்ற வார்த்தையை சொல்லுவதற்கே தகுதி இல்லைன்ற. எப்படி ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதே அம்பேத்கர் ஹிந்து கோட் பில் கொண்டு வந்த போது RSS ஒருங்கிணைத்த பேரணி 12 டிசம்பர் 1949 டெல்லி ராம்லீலா மைதானத்திலிருந்து நாடாளுமன்றத்தை நோக்கி கர்பத்ரி ஜி மகாராஜ் அப்படின்ற ஒருத்தர், அவர் அந்த RSS கூட்டத்துல பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, ஒரு தீண்டத்தகாதவனுக்கு இந்துக்கள் பற்றிய சட்டம் இயற்றும் அதிகாரத்தை யார் கொடுத்தது? அது பிராமணர்கள் செய்ய வேண்டிய வேலை, ஒரு தீண்டத்தகாதவன் செய்வதா அப்படின்னு பேசியிருக்கிறார்.
அம்பேத்கர் இந்து சமுதாயத்தின் மீது அணுகுண்டை வீச பார்க்கிறார் அப்படின்னு கோல்வால்கர் உள்ளிட்டவர்கள் பேசியிருக்கிறார். இப்படி சொன்னவர்கள் இன்றைக்கு அம்பேத்கரை கொண்டாட என்ன தகுதி இருக்கிறது? இப்படி சொன்னவர்கள் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டு தங்களை மாற்றி கொண்டிருக்கிறார்களா அப்படின்னா மாற்றிக்கொண்டவர்களாக இல்லையே. மாற்றிக்கொண்டிருந்தால் இந்த விமர்சனம் வந்திருக்கவே போறதில்லை. அவர்கள் மாற்றவும் மாட்டார்கள், மாற்ற வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இல்லை. அவர்களுடைய ஒரே நோக்கம் இந்து சமுதாயம் என்பது பிராமண சமுதாயமாக பார்ப்பனிய வயப்பட்டதாகவே இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். இவர்களுடைய நோக்கமும் அதே தான். யாருடைய நோக்கம்? நம்ம தினமலருடைய நோக்கமும் அதே தான். இன்னைக்கு ட்விட்டர்ல போய் பாருங்க, பல ஐடிக்கள், நான் பேரே குறிப்பிட விரும்பல, அந்த ஐடிக்களுடைய ப்ரொஃபைல்ல போட்டீங்க அப்படின்னா பிராமின் ஜீன்ஸ், பிராமின் ஸ்கெயில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கக்கூடிய பல ஐடிக்கள், அதெல்லாம் உண்மையிலே பிராமணர்கள் தான் வச்சிருக்காங்களான்னு தெரியல. ஆனா அதை வைத்துக்கொண்டு எழுதக்கூடிய ஐடிக்கள் என்ன எழுதுகிறார்கள் என்றால், அம்பேத்கர் ஒன்றும் கடவுள் அல்ல, எங்கள் மீது எதற்காக அம்பேத்கரை திணிக்கிறீர்கள் அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. எங்கிருந்து வருது இந்த கேள்வி?
இல்ல, அது பாஜக அந்த கருத்தை ஏத்துக்காதுல்ல.
பாஜக அந்த கருத்தை ஏத்துக்கல அப்படின்னா அம்பேத்கர் சொன்னதன்படி இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தின் மக்களுக்கு உரிய இடஒதுக்கீட்டை கொடுத்துட்டு போயிட வேண்டியதானே, ஏன் கொடுக்க மாட்டீங்க? அம்பேத்கர் நேற்று டிபேட்லயும் இதுதான் சொன்னேன், அம்பேத்கர் ராஜினாமா கடிதத்தை பத்தி பேசுறாங்க. ராஜினாமா கடிதத்துல என்னென்னலாம் குறிப்பிட்டிருக்கிறாரு? ஹிந்து கோட் பில்லை நிறைவேற்ற முடியலன்றதை குறிப்பிட்டதை சொல்றாங்க இல்லையா? பாயிண்ட் நம்பர் 3 என்ன தெரியுமா குறிப்பிட்டிருக்கிறார்? இந்தியாவுக்கு 2 பிரச்சனை இருக்கு, ஒன்னு பாகிஸ்தான், இன்னொன்னு ஈஸ்ட் பாகிஸ்தான். இந்த ரெண்டுமே நம்மளுக்கு தலைவலி. ஈஸ்ட் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பாதிப்பை காட்டிலும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பாதிப்பு இன்னும் பெருசா இருக்கு. ஏன் அப்படின்னா பாகிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதிகள், அங்க நமக்கு சிக்கலும் தலைவலியும் உருவாகி கொண்டே இருக்கிறது. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அங்க இந்துக்களும் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள். பள்ளத்தாக்கு பகுதியை தவிர்த்து விட்டு மீதி இருக்கக்கூடிய அத்தனை இடங்களிலும் மக்களுக்கு தேவையான பொது வாக்கெடுப்பை நடத்தி முஸ்லிம் காஷ்மீரை பாகிஸ்தானுக்கு கொடுத்துருங்க, அவங்களுக்கு வாக்கெடுப்பு நடத்துங்க, அவங்க பாகிஸ்தானோட போக விரும்பினா அவங்கள பாகிஸ்தானோட போக விட்டுருங்க அப்படின்னு அம்பேத்கர் எழுதியிருக்கிறார். அமல்படுத்துங்க. அம்பேத்கரை நீங்க தான் முழுமையா ஏத்துக்கிட்டவர்னு சொல்றீங்களே, அம்பேத்கர் சென்ட்ரலைசேஷனை விரும்புனதுனால சென்ட்ரலைஸ் பண்றேன்னு சொல்றீங்கல்ல, அம்பேத்கர் பாகிஸ்தானோடு போக விரும்புகிற காஷ்மீர் மக்களை பாகிஸ்தானோடு போக விடுங்கள்னு சொன்னார்ல, அதை நிறைவேற்றி காட்டு, அதை நிறைவேற்றி காட்டு. ஏன் காட்ட முடியல? வடக்கின் ஆதிக்கத்தை தெற்கு சகித்து கொள்ளாதுன்னு அம்பேத்கர் எழுதி வச்சிருக்கிறாரு. ஏன் எழுதி வச்சாரு? அப்ப அதற்கேற்றார் போல நீ நடந்து காட்டு. தெற்குக்கு தேவையான அத்தனை உரிமைகளையும் கொடு, மாநிலங்களுக்கு தேவையான உரிமையை கொடு, அல்லது மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழியை உருவாக்கு. எதையுமே செய்ய மாட்டேங்கிறீங்களே. இதே கான்ஸ்டிடியூஷன்ல அம்பேத்கர் உருவாக்கி தந்த பல்வேறு சட்டங்களை இன்னைக்கும் நடைமுறைப்படுத்த முடியும். டைரக்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு ஒண்ணு இருக்கு. அது எதற்காக? இந்தியா முழுவதும் எப்படி ஆட்சி நடத்த வேண்டும், அந்த ஆட்சி யாருக்கானதாக எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்னு அதை முழுமையாக நடைமுறைப்படுத்தி காட்டிட்டாங்களா?
அம்பேத்கர் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில பேசுறதுக்கு முன்னாடி நேருவிடம் சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னா, நம்மிடம் சமூக ஜனநாயகம் கிடையாது, அரசியல் ஜனநாயகத்தை சமூக ஜனநாயகம் இல்லாத அரசியல் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியாது, அது ஒர்க் அவுட் ஆகாது. ஆனாலும் நாம இதைத்தான் செய்ய போறோம் அப்படின்னா எனக்கு ரெண்டு உறுதியை கொடுங்க, இந்தியாவில் ஸ்டேட் சோசியலிசம் இருக்குன்றதை உறுதிப்படுத்துங்க அப்படின்னு அம்பேத்கர் பேசி இருக்கிறார். அந்த வார்த்தையே இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடாதுன்னு பேசுறாங்க. இந்த வார்த்தையை சேர்க்க சொல்லி கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில நடந்த போது வார்த்தையை வச்சு விளையாடாதீங்க, மாறாக இந்த அரசியலமைப்பு சட்டமே ஒரு சோசியலிஸ்ட் டாக்குமெண்ட்னு சொன்னார் அம்பேத்கர். அப்ப சோசியலிஸ்ட்ன்ற வார்த்தையை இன்னைக்கு நீங்க ஏத்திருக்கணும்ல, ஏன் ஏத்துக்கிட மாட்டீங்க? அம்பேத்கருக்கும் இவர்களுக்கும் இருக்கக்கூடிய முரண் என்பது அடிப்படை முரண். இது நட்பு முரண் கிடையாது, இது பகை முரண். இந்த பகை முரண் கொண்டவர்கள் அம்பேத்கரை சுவீகரித்துக் கொள்ள போடுகின்ற இந்த ஆட்டம் அருவருப்பாக இருக்கிறது.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி. Thanks.